வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கோ என்ற பால்கனி தோட்டம் மாடி தோட்டம் பார்க்கலாம். இது வந்து மல்லிகை. இந்த மல்லிகையை நான் வெளியில் வச்சு தான் கட்டி விட்டேன்னா, ஆனால் பெருசாக இருந்தது கொஞ்சம் சின்னனா போச்சுது. அப்படி இருந்து தப்பி பாருங்க, இப்போ நிறைய மொட்டு வச்சு நான் பூத்துருது. இந்த பூத்திருக்கு நல்ல வாசம், மல்லிகை வாசம். இங்கே அவ்வளோ மொட்டு இருக்கான். பின்னேரம் வந்தால் இடத்துல பூத்து வாசமாக இருக்கு. இஞ்சால வந்தியல்னா கத்தரிக்கண்டு. கத்தரிக்கண்டுக்கு நான் வெங்காயமும் ஊண்டி வச்சிருக்கேன். அவ்வளோ பூத்திருக்கண்டு வேறுங்க. இனித்தான் காய்க்கு. இங்கே உள்ள பாவல் கண்டு இப்போ தான் கொடி விட்டு போகுது. கொடி விட்டு இப்போ தான் போகுது. பூ ஒன்றும் இல்லை. பாப்பா இதுக்கு வண்டி கண்டுன்னு நிற்கிறார். இது வந்து மிளகாய் நான் தான் நெத்து போட்டது. இந்த சாடி கணிக்குது பெருசாக வளருது இல்லையே நண்டு தெரியல. இது வாழை குட்டி குட்டி சாடிக்காக நிற்கிது பாருங்க. நீ ஒரு பெரிய சாடிக்காய் மாற்ற போகிறேன். இப்படியே வந்தியல் இங்கே கொவ்வங்கண்டு. ஆனால் இன்னும் பூக்க கொள்ளையில் ஒன்றும் செய்ய பாப்பா என்ன நடக்கிறது. இப்படியே வந்தால் தக்காளி கன்று. ஒரே ஒரு காய் தான் நிற்கிறாரு வரல. பூக்கள் இந்த பூக்கள் பூக்குதான் இனித்தான் காய்க்கும். தக்காளியை வச்சு இதுக்கு ஊண்டி விட்டேன் நான். அப்புறம் அதை முளைக்கும். அது இப்படி இடையில வாரத்தை பிச்சு விடவும். பிஞ்சு இது பிஞ்சு போச்சு. பிச்சு விடும். பிச்சா தான் அதுக்கு சத்து போகும். கீழே காய்க்காது. இங்காலையும் வெங்காயமும் வச்சிருக்கிறேன், மிளகாய் வச்சிருக்கிறேன். அதுவும் வளருது இல்லையே நண்டு. இஞ்சாலை கத்தரி நெத்து போட்ட கத்தரி பெரும் பெருசாக வளர்த்தி. இங்கால ஒரு பீர்க்கை நிற்கிறார். அது இப்போத்தான் கொடி விடுகிறார். சுற்றி விடுவோம். ம் பீர்க்கை. இங்கால வெள்ளரி பாகை பாகல் கண்டும் இப்போத்தான் கொடி விடுகுது. பாப்பா இந்த வருஷத்துக்கு காய் தருதா இல்லையான்னு.
பால்கோனி இருக்குது. அதுலேயும் நான் ஒரு தக்காளி கண்டு வச்சிருக்கேன். தக்காளி கண்டு இப்போ தனிஞ்சு இதில் காய்க்கினேன். குளிர் வந்து ஒரு காய் அறுத்து போய் கிடந்து பிடுங்கி விட்டுட்டேன். பத்தியலோ இவ்வளவு தான் என் பால்கனி தோட்டம். நன்றி, வணக்கம்.